ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சாதாரண விரிப்பை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. அவங்க பயன்படுத்திய தலகாணி, அவங்க பயன்படுத்திய அந்த தலையணை எப்படி இருந்துச்சு? பேரீச்ச நார், பேரீச்ச மரத்தினுடைய நார் இருக்கிறது, அதை உள்ள வச்சு நிரப்பி இருப்பாங்க ஒரு தோல் பையில. அந்த பேரீச்ச நாரால் நிரப்பப்பட்ட அந்த தோல் பை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தலகாணியாக இருந்தது. இன்றைக்கு அந்த மாதிரி எளிமையாக வாழணும்னு சொல்லல. ஆனா நாம எவ்வளவு அத்துமீறிய உணவு வகைகள், எவ்வளவு அத்துமீறிய ஆடம்பரமான வீடுகளை நாம கட்டுகிறோம். ஹஜ்ரத் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் முஆவியா ஆட்சியாளராக இருக்கும்போது முஆவியாவிடத்துல போறாங்க. முஆவியா அவர்கள் கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய ஒருவர். அவங்களுடைய ஆட்சியில தான் கொஞ்சம் ஆடம்பரங்கள் அதிகமாச்சு. பார்த்தா முன்னால சாப்பாடு ரெடியா இருக்குது. முஆவியா அவர்கள் அபூதரை கூப்பிடுறாங்க, வாங்க சாப்பிடலாம்னு சொல்லி. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவு விரிப்புல போய் உட்கார்ந்தாங்க. மிக விதவிதமான சாப்பாடுகள், பல வகை சாப்பாடுகள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியாவை பார்த்து சொன்னாங்க, இது நீர் மக்களுடைய காசுல இந்த உணவை எல்லாம் செய்திருந்தார். ஏன்னா அவர் ஆட்சியாளர், இந்த உணவெல்லாம் மக்களுடைய காசுல செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அது ஹராம், அல்லாஹ்ட்ட உமக்கு கடுமையான தண்டனை உண்டு. இந்த உணவு ஒருவேளை உங்களுடைய சொந்த காசுல, நீங்க சம்பாதிச்ச காசுல இந்த உணவை நீர் தயார் செய்திருப்பீரானால் அப்படி இருந்தாலும் இது வீண் விரயம். உங்க சொல்ற வார்த்தையை பார்க்கணும். உங்களுடைய காசுல நீங்க சம்பாதிச்ச பணத்துல இந்த உணவை நீங்கள் செய்திருந்தாலும் இது இஸ்ராஃப், இது வீண் விரயம், அது அல்லாட்ட உமக்கு அதற்கான தண்டனையும் உண்டுன்னு சொன்னான். இன்னைக்கு அந்த ஆணவம் தானே நம்மை தலை விரித்து ஆடுகிறது. என்னுடைய காசு நான் எப்படி சாப்பாடு போட்டா யாருக்கு என்ன, என்னுடைய காசுல நான் பல வகையான விருந்துகளை கொடுக்கிறேன், இதுல என்ன தவறு இருக்கிறது? அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய சொந்த காசாக இருந்தாலும் சரி, இந்த பல வகையான உணவுகள் வீண் விரயம், அல்லாட்ட நீ பதில் சொல்ல வேண்டும் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிலே 2 மாதங்கள் கூட, 2 மாதங்கள் தொடர்ந்து அடுப்பெரியாமல் இருந்தது. இது உமக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டில் 2 மாத காலங்கள் வெறும் பேரித்தம்பளமும் தண்ணீரும், வெறும் பேரித்தம்பளமும் தண்ணீரும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு எளிமையாக வாழ்ந்தாங்க. ஆனா அவர்களுடைய தோழராக இருக்கிற நீர் இப்படி வகை வகையான உணவுகள். அருமையானவர்களே, ஒரு சஹாபி, ஒரு தாபியன்களுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவம்.